யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Northolt வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுகந்தினி தம்பிராஜா அவர்கள் 19-08-2024 திங்கட்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்ற குணநாயகம் ஞானமலர் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திரு திருமதி தம்பிராஜா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஜான் தம்பிராஜா அவர்களின் பாசமிகு மனைவியும், ஜானி சுஜாதா அவர்களின் பாசமிகு தாயாரும், ஜேம்ஸ் டேவிஸ் அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற ரஞ்சினி ஜெயரத்னம் மனோரஞ்சன், காலம் சென்ற வினோதினி ராஜகுமார் சுகந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.